உங்களை யாராவது JUDGE பண்றாங்களா? என்னைக்கோ நடந்த ஒரு விஷயத்தை வச்சோ இல்ல உங்களுடைய செயலை வச்சோ நீங்க இப்படித்தான் அப்படின்னு யாராவது உங்களை JUDGE பண்ணாங்கன்னா அவங்க கிட்ட இந்த கதைய சொல்லுங்க. ஒரு கிராமத்துல ஆரோன்னு சொல்லிட்டு ஒரு இளைஞன் வாழ்ந்துட்டு வந்தான். சின்ன வயசுல இருந்தே அவனுக்கு படிப்பு மேல ஆர்வம் இல்லாததுனால பெருசா பள்ளிக்கூடம் எல்லாம் போகல. இந்த காரணத்தினாலேயே வீட்லயும் சரி ஊர்லயும் சரி அவனுக்கு மரியாதையே இல்லை. இப்படி இருக்கிற சமயத்துல ஒரு நாள் அந்த ஊருக்கு வியாபார விஷயமா வெளியூர்காரர் ஒருத்தர் வராரு. அவர் வர வழியில ஒரு பெரிய பாலைவனத்தை கடக்க வேண்டி இருந்ததுனால அவரு ஒரு ஒட்டகத்தை கூட்டிட்டு வராரு. இந்த ஊருக்கு வந்த அடுத்த நாள் அந்த ஒட்டகம் காணாம போகுது. காணாம போன இந்த ஒட்டகத்தால அந்த ஊர்ல என்னெல்லாம் நடந்தது, இதுக்கும் ஆரோனுக்கும் என்ன சம்பந்தம், இந்த கதை உங்க வாழ்க்கைக்கு எப்படி பயன்பட போகுதுங்கிறத தெரிஞ்சுக்க டைட்டில் பக்கத்துல இருக்கிற இந்த லிங்கை கிளிக் பண்ணி கதையை முழுசா கேளுங்க.